Hi friends, welcome back to my channel Vlog My Way Tamil. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் எப்படி பாரம்பரியமாக Pongal வந்து செலிப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு ஒரு வருஷமும் நம்ம இங்கே யூஎஸ்லேயும் நம்ம வீட்டில் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான வருஷம். என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே வந்து நாங்கள் புது வீடு வந்து வாங்கியிருக்கோம். அந்த புது வீட்டில் வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு வந்து Pongal வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். வாங்க, இந்த புது வீட்டில் நாங்கள் எப்படி Pongal செலிப்ரேட் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பொங்கலுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை Pongal படையலுக்குன்ட்டு இங்கே பக்கத்தில் இருக்க இந்தியா சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம், எல்லா காய்கறியும் வாங்கிட்டு போகலான்ட்டு. இங்கே பாருங்கள், வெஜிடபிள்ஸ்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்கன்ட்டு. அதுவும் நைட் டைம் வேறு வந்துட்டோம், காயெல்லாம் வந்துட்டு இருக்குமா அப்படிங்கிறதுலையே நான் நினச்சிட்டே வந்தேன். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வந்து எல்லாத்துலேயுமே லோட் பண்ணி வச்சுருந்தாங்க அது அதோட பேஸ்கெட்டில். நம்ம வந்த உடனே சரி எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துடலாம், Pongal படையலுக்கு மட்டும் இல்லை நம்மளுக்கு வாரம் ஃபுல்லாக வேணும் நம்ம செய்யறதுக்கு அப்படின்ட்டு நான் எல்லா காயிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். அவரைக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், கத்திரிக்காய் அப்படின்ட்டு எல்லா காயும் நாங்கள் வந்து சாப்பிட்றனால நம்ம எல்லா காயிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாச்சு. அது என் பொண்ணுக்குன்னா வந்து எல்லா காய்கறியுமே கொடுத்து பழக்குனனால அவளும் வந்து எல்லா காய்கறியுமே விரும்பி சாப்பிடுவாள். Pongal செலப்ரேஷனுக்கு கரும்பு இல்லாமல் எப்படி அப்படிங்கிற மாதிரி இங்கே கரும்பு வச்சுருந்தாங்க பாருங்கள். நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த பர்பிள் கலரில் இருக்க கரும்பு இங்கே இல்லை, நம்மளுக்கு கிடைச்சது இந்த க்ரீன் கலரில் இருக்க கரும்பு தான். சரி அதுவும் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு ஒரு கரும்பு பெரிய கரும்பாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் அங்கே எடுத்துகிட்டு இருக்க கேப்பில் என் பொண்ணு என் பையனும் எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு இங்கே எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக எல்லாமே வந்து ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. நெக்ஸ்ட் டே வந்து Pongal வந்து நம்ம புது வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுனால எல்லோரும் வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தோம். காலையிலேயே எழுந்திரிச்சு குளித்து கிளம்பி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சக்கரை Pongal தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். என் பொண்ணு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து Pongal வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறா. இத்தனை நாளாக அவள் வந்து சின்ன பிள்ளையா இருந்தனால நான் பக்கத்தில் அடுப்பு பக்கத்தில் விட மாட்டேன், இந்த தடவை அவளும் வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து செஞ்சிட்ருந்தா. எப்படி Pongal செய்யணும், எதுக்காக செய்கிறாங்க, எதுக்காக நம்ம Pongal செலப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. நம்ம ஊரில் எப்படி ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் நம்ம செலப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி நாங்கள் யூஎஸில் இருந்தாலும் இந்தியாவில் எப்படி செலப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் எப்பயுமே செலப்ரேட் பண்ணுவோம். எதுக்காக ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் செலப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் என் பொண்ணு என் பையனுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து சொல்லி கொடுத்து தான் வளர்த்துவோம். இங்கே பாருங்கள், சக்கரை Pongal ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு படையலுக்கு தேவையான எல்லா சாப்பாடும் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சக்கரை Pongal ரெடியானோடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து இப்போ படைச்சிட்டு நம்ம பூஜை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பிட போயிடலாம், காலையிலேருந்து சாப்பிட்ல அப்படின்னு சொல்லி இப்போ சாமிக்கு தான் படைக்க வந்திருக்கோம். இங்கே சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே சாமியோட விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் க்ளீன் பண்ணி வாழை இலை போட்டு சாமிக்கு பாருங்கள் எல்லாமே படைச்சாச்சு.
Pongal ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மூணு வகை பொரியல், கூட்டு, வடை, பாயசம், அப்பளம், சாம்பார், ரசம், தயிர்னு ஏகப்பட்ட ஐட்டம் நான் செஞ்சுருந்தேன். செஞ்ச சாப்பாடெலாம் சாமிக்கு படைச்சிட்டு நம்ம பூஜை பண்ணி சாமியை கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா படைச்ச சாப்பாட்டிலேருந்து ஆளுக்கு ஒரு ஒரு வாய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு சரி கீழே போய் நம்மளும் சாப்பிட ஆரம்பிக்கலாம், டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கீழே வந்தாச்சு. என் பொண்ணுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வாழை இலையில போட்டு விருந்து வைக்கிற மாதிரி சாப்பிட்றது. இதுக்கு முன்னாடி நாங்கள் மட்டும்தான் சாப்பிட்ருக்கோம். அவளுக்கு வந்து நாங்கள் ஊட்டி தான் விடுவோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் அவளே வந்துட்டு வாழை இலையிலேருந்து எடுத்து கையால் சாப்பிட போகிறா. எப்பயுமே வந்து ஸ்பூனில் சாப்பிட்டு பழகுனனால அவள் வந்து எங்கடா ஸ்பூனு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தா. நம்ம எப்படி வந்து கையில் பிணைஞ்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறத அவளுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வாழை இலையில அதுவும் கையில் பிணைஞ்சு சாப்பிட போகிறா அப்படிங்கிறதுனால சரின்னு அவளுக்கு சொல்லி கொடுத்த உடனே அவளும் வந்து பிணைஞ்சு சாப்பிட்டு இனிமேல் நான் கையிலேயே சாப்பிட்றேன் மம்மி, எனக்கு இனிமேல் ஸ்பூனே வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டா. நம்ம எப்பயுமே ஃபிங்கர் ஃபுட்ஸ் தான் வந்துட்டு கையில் எடுத்து சாப்பிட்டு பழக்கம். இந்த மாதிரி ரைஸு அதெல்லாம் வந்து அவள் ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிடுவா. நீங்கள் அவள் சாப்பிட்றத பார்த்தாலே தெரியும் அவளுக்கு வந்து சாப்பிட தெரியாது கையில் அப்படின்ட்டு. சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொன்னால் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரே ஹாப்பி, இத்தனை டிஷ்ஷு வந்து செஞ்சுருக்கேன்ட்டு. என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த இவ்வளோ டிஷ்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அவரும் சூப்பராக வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாரு. எல்லோரும் வந்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு நம்ம பொங்கலை வந்து செமையாக வந்து செலப்ரேட் பண்ணோம் புது வீட்டில். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்களை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.